சொந்தங்களுக்கு வணக்கங்கள். நாம் எவ்வளவோ விதமான புடவைகள் உடுத்துகிறோம். விலை குறைச்சலான புடவையோ, விலை அதிகமான புடவையோ, சாதா புடவையோ, பட்டு புடவையோ, எதுவாக இருந்தாலுமே இந்த ப்ளவுஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம உடுத்துகிற புடவையை காட்டிலும் அதற்கு நாம் போட்டுக்கக்கூடிய அந்த ப்ளவுஸ் அப்படிங்கிறது ஃபிட்டிங்காக இருந்தால் தான் அந்த புடவைக்கும் அழகு, அந்த புடவையை உடுத்துகிற நமக்கும் மனசுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கை, புத்துணர்ச்சி அப்படிங்கிறது வரும். ப்ளவுஸ் சரியில்லை அப்படின்னு சொன்னாலோ, நாம் எதிர்பார்க்குற ஃபிட்டிங் அந்த ப்ளவுஸில் இல்லை அப்படின்னு சொன்னாலோ, ப்ளவுஸ் தொல தொலன்னு இருக்குதுன்னு சொன்னாலோ, இல்லை போடவே முடியாமல் டைட்டாக இருக்குது அப்படின்னு சொன்னாலோ, நம்மளால் வெளியில் போயிட்டு நம்மளுடைய வேலைகளை பார்க்க முடியாது, வீட்லேயுமே நம்மளுடைய வேலைகளை பார்க்க முடியாது. அப்போது அந்த ப்ளவுஸ் ஃபிட்டிங் அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியம் இல்லைங்களா? இந்த ப்ளவுஸ் ஃபிட்டிங் அப்படிங்கிறத பர்ஃபெக்டாக நீங்களே தைச்சி போட்டுக்கலாம். அதுக்கு என்னுடைய மகள் தயாலு உங்களுக்கு ஆன்லைன் வகுப்பு மூலமாக இந்த ப்ளவுஸை நீங்கள் எப்படி அளக்கணும், எப்படி வெட்டணும், லைனிங் எப்படி கொடுக்கணும், நெக்கு எப்படி கட் பண்ணணும், இப்படி நிறைய விஷயங்களை ஆன்லைனில் சொல்லித்தரலாம் அப்படின்னு இருக்கா. உங்களுக்கு இந்த ப்ளவுஸ் அப்படிங்கிறத கற்றுக்கணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் என்னுடைய மகளினுடைய வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு தரேன். அதுக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி ஆன்லைன் கிளாஸ்க்கு தயார்.